இப்போ archana வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு காயின் இது கொடுக்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா கொடுத்தாங்க. archana வந்து பூர்ணிமா கொடுத்தாங்க.
அவங்களோட பாயிண்ட் அவங்களுக்கு
அப்போ கூட வந்து archana சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் கருத்தை எடுத்து வச்சனால, மாயாட்டை எடுத்து வச்சனால தான் அதை கொடுத்தேன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அதுக்கப்புறம் மனநிலை மாற ஆரம்பிக்குது. ஸோ ஒருத்தவங்க ஒரு திருந்தி வரும்போது அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறது நல்லதுன்றது என்னுடைய ஐடியா. அதுக்கு அது அவருக்கு வாய்ப்பு கொடுக்க விட மாட்டார், ஸ்டாப் பண்ணுறாரு, அடிச்சு உட்கார வைக்கிறாரு.
இதான் பண்ணு.
அதில் அவங்க என்ன ஆகுறாங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீக் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட முடியாத மாதிரி ஒரு நிலைக்கு போகிறாங்க.
ஆ இதுக்கு
எதிர்பாராது எதிர்பார்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே தப்பு தப்பாக தான் அவருடைய அந்த கன்க்ளூஷன் இருக்குது. ஒரு ஷோவாக ஒரு பொண்ணை வந்து அதை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அது அந்த மாதிரி நடக்கலை.
தான் நேற்று கமல் சார் எபிசோட் எப்படி போச்சு உங்களுக்கு?
பார்த்தேன். ஷோ வைஸ் வந்து ஓகே, பட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவர் ஏதோ பார்ஷாலிட்டி பார்த்து பேசுகிற மாதிரி இருக்குது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் பேசின பேசினார்ல இந்த மாதிரி சொறி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல, ஸ்ட்ரைக் கொடுக்கல.
ஆ சொருகிருவேன். இல்லை ஸ்ட்ரைக் கொடுத்தாருல, இல்லை இல்லை கொடுத்தாரு.
அது பேசினார் இந்த மாதிரி வந்து கடைசியில் வந்து அவருக்கு சப்போர்ட் ஆன மாதிரி தான் பேசினார். இந்த மாதிரி வந்து ஆமாம், அதை வட சென்னை பேஸ் பண்ணி சொன்னார்.
பிரச்சனையை பேஸ் பண்ணி சொல்கிறீங்க.
சரி, வட சென்னை எங்களுக்கும் பிடிக்கும், நாங்களும் வட சென்னையிலேருந்து தான் வரோம். ஆனால் அந்த தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான். சொருகிடுவேன் செஞ்சிருவேன்னு சொன்னது தப்பு தான், அதுக்கு எந்த ஒரு கண்டிப்பும் இல்லை. ஆனால் அவர் வந்து எல்லா எபிசோட்லையும் வந்து பூர்ணிமாவே கார்னர் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு இது இருக்குது. அது எதுக்காக அப்படி கார்னர் பண்ணுறாருன்னு தெரில. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை சுட்டி காட்டி வந்து அதை வந்து இனிமேல் பண்ணாதீங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணீங்கன்னா வந்து தப்பு பண்ணாதீங்க அப்படி, இது வந்து எனக்காக நான் வந்து சொல்லி நீங்கள் திருந்தணும் இல்லை, உங்களுடைய செல்ஃப் இதுக்காகன்றாரு. ஆனால் அந்த பூர்ணிமா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ செல் அப்படியே வந்து தாக்குற மாதிரி இருக்குது.
ஆ ஸ்கிப் பண்ணி போனார். அதை எப்படி பார்க்குறீங்க? அவங்களோட கருத்தே கேட்காம.
அதுவும் இருக்குது. இன்னும் ஒரு ஆமாம் கருத்து கேட்காம போகிற அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோவாக ஒரு பொண்ணை வந்து அதை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தப்பு நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அது அந்த மாதிரி நடக்கலை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மாயா பண்ணுறதெல்லாம் வந்து கேள்வியே கேட்க மாட்டுறாரு. அதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவும் பூர்ணிமாவும் சேர்ந்து தான் இதுக்கு முன்னாடி சில த தவறுகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூர்ணிமாவை மட்டும் தான் கார்னர் பண்ணுறதை தவிர மாயாவை வந்து ஸ்கிப் பண்ணிடுறாரு.
இல்லை எதனால் இருக்கும்னு உங்களுக்கு எதாவது கணிக்க முடியுதா?
இல்லை எதனால் அப்படின்றது எதுனா அவர் ஏதோ ஒரு அவர் ஷோ ஃபுல்லாக பார்த்துட்டு அது பேசுகிறாரா, இல்லை யாராச்சும் வந்து ஷோவை பார்த்துட்டு இது இது நடந்திருக்கு இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பேசுங்கன்னு சொல்லி அவர் பேசுகிறாரான்றது எனக்கு தெரில.
எதனால தான்?
ஷோவை பார்த்தாருன்னா இன்னும் அவர் கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற நம்மளுக்கு வந்து அது ஒரு ஆக்வர்டாக இருக்குது, அது ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ஓகே
அதை வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, கேம் முடிய போகுது. ஸோ அதை இனிமேலாச்சும் வந்து அவர் சரி பண்ணால் நல்லாயிருக்கும். எங்கள் பார்க்குற நம்மளுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. இந்த ரவீனாவையும் கண்டிச்சிருந்தார் இல்லையா?
ரவீனாவை கண்டிச்சார்.
நீ வந்து மணிக்கு வந்து இப்படி பண்ணிருக்க கூடாது.
ர இல்லை ரவீனாவை கண்டிச்சார்.
ஆ
ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரவீனா பண்ணனால மற்றவங்க பண்ணிட்டாங்க அப்படின்றாரு. ஆனால் மற்றவங்க பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியாக கேட்டுட்டு அதுக்கு அப்போ அப்படியா சரின்னு விட்டுட்டாரு. ஆனால் மற்றவங்க பண்ணுனது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தவறு.
ஓகே.
ரவீனாவை எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணாரோ அதே ஆக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு கேட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ரவீனா வந்து அமௌண்ட்டை கொடுத்தாங்க, ஆனால் மாற்றிக்கிட்டது இவங்க தானே.
அது ரூல் படி அவங்க பண்ணது தப்பு இல்லை.
ஆ
என்னைய பொறுத்தவரைக்கும் அவங்க பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கேமுக்கு வந்து அது அஃபெக்ட் ஆயிருக்கு. ஆனால் அவங்க பண்ணதை பற்றி மற்றவங்க ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி வந்து மற்றவங்களும் அமௌண்ட்டை கொடுத்தாங்க. மற்றவங்களத்தையும் அவர் வந்து பயங்கரமாக கொஸ்டின் பண்ணியிருக்காங்க.
ஓகே. அது மாயா தான் பண்ணாங்க. ஆனா மாயா வந்து இல்ல சார் நான் பண்ணிக்க கூடாதுன்னு சொன்னோனே அவர் எதுவுமே கேட்கல. அத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை ஆ அதுதான் அங்கே ஒரு பார்ஷியாலிட்டி அவர் பார்க்குறாருன்றது எனக்கு ஒரு இது இருக்குது.
கமல் சார் எதுவுமே கேட்கல. ஆமா தப்பு அப்படின்ட்டாங்க.
அது எதனாலன்றது அது அது எது என்ன காரணம்? அது ஷோவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்ஃபியூஸ் படுத்துருக்கா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது நாள் வரைக்கும் வந்து archana மேலே ஒரு கிரேஸ் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, அது இப்போ குறைஞ்சி பூர்ணிமா மேலே வரனால அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணுறாரா அப்படின்றதுக்காக இருக்குது.
இப்ப archana வந்து ஒரு தடவ அந்த மாரி கமல் சார் கண்டிச்சதுக்கு அப்புறம் மாறிட்டாங்களோன்னு அந்த மாரி தோணுதா உங்களுக்கு?
மாறிட்டாங்கன்றது அது க அது அப்பட்டமாக தெரியுது.
ஓகே.
சரி, அது வந்து சரி நான் தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக நான் திருந்திட்டேன்றதுக்காக அவங்க பண்ண மாதிரி இருக்கலாம். அந்த சான்ஸ் ஏன் வந்து பூர்ணிமாவுக்கு கொடுக்கக்கூடாது?
ஓகே.
அந்த மாதிரி இப்பயும் அவங்க பூர்ணிமா வந்து மாறி தான் கேம் நல்லா விளாட்றாங்க. இப்போ archana வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு காயின் இது கொடுக்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா கொடுத்தாங்க, archana வந்து பூர்ணிமா கொடுத்தாங்க.
அவங்களோட பாயிண்ட் அவங்களுக்கு குடுத்தாங்க.
அப்போ கூட வந்து archana சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் கருத்தை எடுத்து வச்சனால, மாயாட்டை எடுத்து வச்சனால தான் அதை கொடுத்தேன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அதுக்கப்புறம் மனநிலை மாற ஆரம்பிக்குது. ஸோ ஒருத்தவங்க ஒரு திருந்தி வரும்போது அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறது நல்லதுன்றது என்னுடைய ஐடியா.
ஆனா கமல் சார் வந்து இதா பண்ணாரு.
அதுக்கு அது அவருக்கு வாய்ப்பை கொடுக்க விட மாட்டார், ஸ்டாப் பண்ணுறாரு, அடித்து உட்கார வைக்கிறாரு.
ஓகே.
அதில் அவங்க என்ன ஆகுறாங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீக் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளாட முடியாத மாதிரி ஒரு நிலைக்கு போகிறாங்க.
ஆனா இதுக்கு கடந்த ஒரு ஆறு சீசன்ல இப்படி நடக்காதது இந்த ஏழாவது சீசன்ல நடக்குது.
ஆ இந்த சீசனில் வந்து நிறைய தப்பு இருக்குது. கமல் சாரே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராது எதிர்பார்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே தப்பு தப்பாக தான் அவருடைய அந்த கன்க்ளூஷன் இருக்குது.
ஒருவேள பொலிட்டிக்கலா போறனால அப்படி பேசுறாரோ அப்படின்ற மாரி தோணுதா உங்களுக்கு?
இல்லை அது இல்லை, அவர் எப் இதுக்கு முன்னாடியும் வந்து அவர் பிக் பாஸ் ஷோ பண்ணும்போது வந்து பொலிட்டிக்கலாக தான் பண்ணி பேசியிருக்காரு. அவரை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பொலிட்டிக்கல் மக்களோட்ட ரீச் ஆகிற கருத்துக்களை வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஷோலையும் நடந்திருக்கு, இந்த ஷோலையும் பண்ணுறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற கண்டஸ்டண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணி விட்றாரு.
ஓகே.
ஒரு சாராருக்கு ஒரு மாதிரி கருத்துக்களும், ஒரு சாராருக்கு ஒரு மாதிரி ஒரு பார்ஷியாலிட்டி இருக்குது.
இருக்கு. இப்ப கூல் சுரேஷ் வெளிய போனத எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம்.
ஏன்னா அப்ப அந்த
இல்லை, கூல் சுரேஷ் வந்து என்னை பொறுத்தளவுக்கு அவர் போகிறது நல்லது தான். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா போகிறேன் போகிறேன்னு சொல்கிறாரு, அழுகிறாரு. அவரே வந்து ஒரு தடவை ஏறி குதிச்சுலாம் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் சில நேரம் வந்து நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு அந்த மாதிரி இருக்கார். ரெண்டு கருத்தாக இருக்கார். அப்படி இருக்கிறவர் உள்ளக்க வந்து வந்து எந்த ஒரு கேம் விளையாட மாட்டுறாரு, எதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாரு.
ஓகே.
எந்த ஒரு டான்ஸ் இந்த கடைசியாக நடந்ததில் கூட வந்து அவர் எதுவுமே பண்ணலை.
ஆனா அந்த வோட்டிங்ல கூட நிக்சன் தான் கீழ இருந்தாரு. விஜய் டிவியா தான் அது வந்து
இல்லை, அது நடக்குது. அது வந்து நம்மகிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா வந்து கூல் சுரேஷ்க்கு வந்து இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு. கூல் சுரேஷ்க்கு வந்து நடக்கிறது ஓகே, ஏன்னா அவர் கேம் விளாடுறது இல்லை, அதனால் அவர் போகிறதுனால. இது ஒரு கேம் ஷோ, கேம் ஷோவாக பார்க்குறேன். கேம் விளாட்றவங்க இருக்கட்டும், அது நல்லாயிருக்கும், அது ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். கேம் விளாடாதவங்க போகிறது நல்லது தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு அட்வைஸ் கொடுக்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஒருத்தரை வந்து மட்டம் தட்டி உட்கார வைக்கிறது, ஒருத்தருக்கு வந்து நல்லா ஓகே சாரி கேட்டிங்களா உட்காருங்க அப்படின்றது வந்து தவறு. Okay, thank you.
Thank you.